Om Shanti. Vani date 16/2/26. मीठे बच्चे, प्राणेश्वर बाबा आया है तुम बच्चों को प्राण दान देने। प्राण दान मिलना अर्थात तमो प्रधान से सतो प्रधान बनना है। பாபா சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, பிராணேஸ்வர் பாபா வந்திருக்கிறார் நம்ம குழந்தைகளுக்கு உயிர் தானம் கொடுப்பதற்காக. உயிர் தானம் கிடைக்கிறது அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா, தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானம் ஆக வேண்டும். प्रश्न, ड्रामा के हर राज को जाने के कारण कौन सी सीन तुम्हारे लिए नई नहीं है? பாபா இன்னைக்கு என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, டிராமாவினுடைய ஒவ்வொரு ரகசியத்தையும் தெரிஞ்சிருக்கக்கூடிய காரணத்தினால எப்படிப்பட்ட காட்சி நமக்கு புதுசு கிடையாது. उत्तर, इस समय जो सारी दुनिया हंगामे है, विनाश काले विपरीत बुद्धि बन अपने ही कुल का खून करने के लिए अनेक साधन बनाती जाती है। இந்த நேரத்தில் முழு உலகமுமே இன்னைக்கு எப்படி இருக்கிறது? ஏழ்மையான கீழான நிலையில் இருக்கிறது. விநாச காலத்தினுடைய விபரீதமான புத்தியுடைய ஆத்மாவாயிற்று தன்னுடைய குலத்தை இன்னைக்கு என்ன பண்றாங்க? அழிக்கிறதுக்காக அநேக விதமான சாதனங்களை உருவாக்குறாங்க. एक कोई नई बात नहीं, क्योंकि तुम जानते हो एक दुनिया तो बदलनी ही है। ஏன்னா இது ஒன்று நமக்கு புது விஷயம் கிடையாது. ஏன்னா நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த உலகமானது மாற்றமடையக்கூடியது. மகாபாரத் லடாய்க்கு பாத் ஹி ஹமாரி நை துனியா ஆயேகி. மகாபாரத யுத்தத்துக்கு பிறகு நம்முடைய புது உலகமானது வரும். கீத் எ கவுன் ஆஜ் ஆயா ஹே. இன்னைக்கு பாடல் பாபா சொல்றாங்க, இன்று அதிகாலையில் யார் வந்தது? ஓம் சாந்தி. சஃபேரே சஃபேரே கவுன் ஆக்கர் முரளி பஜாத்தி ஹே. துனியா தோ பில்குல் கி கோர் அந்தியாரமே ஹே. அதிகாலை அதிகாலை நேரத்துல யார் வந்து நமக்கு இந்த முரளியை சொல்றாங்க? உலகத்துல முற்றிலுமே இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க? கோரமான இருட்டுல இருக்கிறாங்க. அபித்து முரளி சுன் ரஹி ஹோ ज्ञान का सागर पतित पावन प्राणेश्वर बाप से वही பிரான் பச்சானே வாலா ஈஸ்வர் ஹே. ஆனா இப்ப நாம குழந்தைகள் முரளி கேட்டுட்டு இருக்கிறோம். யார்கிட்டருந்து முரளி கேட்டுட்டு இருக்கிறோம்? ஞானக்கடல் பத்தீத்த பாவனன் பிராணேஸ்வர் பாபாவிடமிருந்து இந்த முரளியை கேட்டுட்ருக்கிறோம். இப்போ அவர் நமக்கு உயிர் தானம் கொடுக்கக்கூடிய ஈஸ்வரன். பாபா ने समझाया बच्चों को आत्म अभिमानी जरूर बनना है. இப்போ பாபா புரிய வைக்கிறாங்க, நம்ம குழந்தைகள் அவசியமாக ஆத்ம அபிமானி ஆக வேண்டும். बाप की बना सकते हैं। दुनिया में एक ही मनुष्य मात्र नहीं जिसको आत्मा का ज्ञान हो. ஏன்னா பாபா தான் நம்மளை உருவாக்க முடியும். உலகத்துல எந்த ஒரு மனுஷன்ட்டையுமே இந்த ஒரு ஞானங்கிறது உலகத்துல கிடையாது. ஆத்மா பற்றிய ஞானம். ஆத்மா கா ही ज्ञान नहीं तो परमात्मा का ज्ञान कैसे हो सकता है? ஆத்மா பற்றிய ஞானத்தையே தெரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது பரமாத்மாவோட ஞானத்தை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? வஹத்தே தேஹே ஹம் ஆத்மா சோ பரமாத்மா. ஆகையினால அவங்க என்ன சொல்லிட்டாங்க? ஆத்மா தான் பரமாத்மா. बाबा का परिचय सबको देते रहेंगे, उतना तुम्हारा प्रभाव पड़ेगा, हाँ विघ्न भी पड़ेगा. பாபாவுடைய அறிமுகத்தை அனைவருக்கும் நம்ம கொடுக்கணும். அனைவருக்கும் அறிமுகத்தை கொடுத்துட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு அறிமுகம் கொடுக்குறோம் அந்த அளவுக்கு நம்முடைய பிரபாவம் என்ன ஆகிட்டே இருக்கும், வெளிப்பட்டுட்டே இருக்கும். இதுலேயும் நிறைய நமக்கு தடைகள் வரும். एक भी गाया हुआ है, असुरी संप्रदाय के इस ज्ञान यज्ञ में बहुत विघ्न पड़ते हैं। बेचारे पत्थर बुद्धि मनुष्य कुछ भी नहीं जानते ये क्या है। பாபா சொல்றாங்க, இன்னைக்கு என்ன ஒரு சாஸ்திரத்துல மகிமை பாடப்பட்டிருக்கு, அசுர சம்பிரதாயத்தை சேர்ந்தவங்க இந்த ஞான யஜ்யத்துல என்ன பண்ணுவாங்க, நிறைய தடையை ஏற்படுத்துவாங்க. பாவம் அவங்களுடைய புத்தி எப்படி இருக்குன்னு சொல்றார் பாபா, கள்ளு புத்தியா இருக்கிறது, எதையுமே புரிஞ்சிக்காத புத்தி. ஆகையினால தான் இங்கே என்ன நடக்கிறது, இவங்க என்ன செய்கிறாங்கிறத கூட இன்னைக்கு புரிஞ்சிக்கல. कहते ही इनको का तो ज्ञान की न्यारा है, एक भी तुम समझते हो नई दुनिया के नई बातें. அப்போ இந்த ஞானங்கிறது முற்றிலுமே தனிப்பட்டது. இதை கூட நாம் குழந்தைகள் புரிஞ்சுக்கிறோம். இந்த ஞானம் எதற்காக? புது உலகத்திற்கான புதுமையான ஒரு ஞானம். இந்த ஞானம்தான். தும் பச்சே ஆத்தி ஹோ பரந்தாம் சே ஹம்கோ சோட்கர் ஜாத்தி ஹே. இப்போ நம்ம குழந்தைகள் எங்கிருந்து வந்திருக்கிறோம்? பரந்தாமத்திலிருந்து வந்திருக்கிறோம். அப்போ நம்மளை விட்டுட்டு பாபானைக்கு போயிடுறாங்க இல்லையா? இப்போ பாபா கூடவே நம்ம அவருடைய துணையில் அவர் கூடவே நம்ம போகணும். நான் வந்திருக்கிறேன் குழந்தைகளை வீட்டிற்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக. தும்கோ ந அப்னே கர் கா பத்தா நஹி ந ஆத்மா கா பத்தா ஹே. माया ने बिल्कुल ही पंग काट डाले, इसलिए आत्मा उठ नहीं सकती क्योंकि तमो प्रधान. இன்னைக்கு தன்னை பற்றி ஞானமும் இல்லை, ஆத்மா பற்றி ஞானம், பரமாத்மா பற்றி ஞானமும் இல்லை. அந்த அளவுக்கு மாயா அன்னைக்கு என்ன பண்ணிடுச்சு? மாயா முற்றிலுமே இந்த ரெக்கைகளை வந்து கட் பண்ணிடுச்சு மாயா. ஆகையினால நம்மளால் என்ன பண்ண முடியல, பறக்க முடியல. அதாவது ஏன்னா ஆத்மா தமோ பிரதானமான ஆத்மாவாயிடுச்சு.
தக்தீர் மே நகி தோ பைட்டே he ஐசே ஹே ஜோ குச் பி சமஜ்தே நகி. அதிர்ஷ்டத்தில் இல்லை அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? இங்கே தான் உட்கார்ந்துருப்பாங்க, ஆனால் எதையுமே அவங்களால என்ன பண்ண முடியாது, புரிஞ்சிக்க முடியாது. தக்தீர் ஹி நகி தோ ஃபிர் தத்பீர் ஹி கியா கரேங்கே. நிச்சய நகி பாபா ஆயேகி பேகத்துக்கா வருசா தேனே. இப்போ இந்த அளவுக்கு கூட யார்ட்டையுமே என்ன இல்லை, அந்த நம்பிக்கைங்கிறது இல்லை. எனக்கு யார் வந்திருக்கிறாங்க, எனக்கு எப்படிப்பட்ட ஆஸ்தி கிடைக்கிறது, அதை கூட இன்னைக்கு யாரும் உலகத்தில் புரிஞ்சிக்கல. जैसे कोई नया आदमी मेडिकल कॉलेज में जाकर बैठे तो क्या समझेंगे? எப்படி யாராவது ஒரு புதுசாக போய் ஒரு மெடிக்கல் காலேஜில் போய் உட்கார்றாங்க அப்படின்னா அவங்க என்ன புரிஞ்சுப்பாங்க? அங்கே போய் குச் பி நகி, எதையுமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. யஹாபி ஐசி ஆக்கர் பைட்டே he சவிநாசி கியான் கா வினாஷ் நகி ஹோத்தா ஹே. இங்கே கூட அப்படி வந்து இன்னைக்கு உட்கார்றாங்கல்ல, உட்கார்றாங்க, ஆனால் எதையுமே புரிஞ்சுக்கிறதில்ல. இந்த அழிவில்லாத ஞானம் ஒரு பொழுதும் என்ன ஆகாதுன்னு சொல்றார் பாபா, விநாசங்கிறது அடையவே அடையாது. பாபா कहते हैं बल तुम बच्चे अपनी सर्विस भी करते हो, एक बात याद रखो, बाबा को याद करो. இப்போ பாபா சொல்கிறாங்க, சேவை எல்லாமே வந்து செய்யுங்க, ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை என்ன பண்ணுங்க, நினைவு செய்யுங்க, பாபாவை நினைவு செய்யணும். தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாகக்கூடிய வழி நமக்கு வேறு யாருமே இன்னைக்கு சொல்ல முடியாது. தாரணா கேலியே முக்கிய பாயிண்ட். பாபா தாரணைக்கான முக்கியமான பாயிண்ட் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்கிறார் பாபா, एक पुरानी दुनिया विनाश हुई पड़ी है, इसलिए इससे अपने आप को अलग समझना है. இந்த பழைய உலகம் விநாசம் அடையக்கூடியது, ஆகினாலே இதிலிருந்து தன்னைத்தானே தனிப்பட்டவனாக நாம் புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்திலிருந்து நம்ம தனியாக இருக்கணும். ஏன்னா இந்த உலகம் அழியக்கூடிய உலகம். जाड़ी वृत्ति के साथ साथ जो विघ्नों रूपी तूफान आते हैं उनसे डरना नहीं, पार होना है. மரத்தினுடைய விருத்தியின் கூடவே, ஏன்னா இந்த மரம் இன்னைக்கு என்ன ஆயிட்டே இருக்குது, கல்பக விருட்சகம் விருத்தி அடைஞ்சுக்கிட்டே இருக்கிறது இல்லையா? இந்த விருத்தியின் கூடவே என்னதான் எனக்கு தடைகள் என்ற புயல் வருகிறது அப்படின்னா அதை பார்த்து நம்ம என்ன ஆகக்கூடாது, பயப்படக்கூடாது, கடந்து போங்கள். ரெண்டாவது பாயிண்ட் சொல்றாங்க பாபா, आत्मा को सतो प्रधान बनाने के लिए अपने को ज्ञान योग का इंजेक्शन देना है, अपना बुद्धि योग स्वीट होम में लगाना. ஆத்மாவை சத்தோ பிரதானம் ஆக்குவதற்காக தனக்குத்தானே ஞானம் யோகத்தினுடைய இன்ஜெக்ஷன் போடணும். தன்னுடைய புத்தியினுடைய நினைவை இனிமையான வீட்டிற்கு கொண்டு போகணும். வரதான் பகலே ஆப்கே பாட்டு துவாரா தாஜ்தாரி பண்ணே வாலே சதுர் சுஜான் பவ. பாபானிக்கு என்ன வரதானம் கொடுக்குறாங்கன்னா, முதலில் தாங்கள் இந்த பாடத்தின் மூலமாக கிரீடதாரி ஆகக்கூடிய புத்திசாலியான, அதாவது சாதுரியமான ஆத்மா ஆகுங்கள். பாபா சொல்றாங்க, जैसे bapdada अपने को ओबीडियंट सर्वेंट कहते हैं, सर्वेंट कहने से ताजदारी स्वतः बन जाते हैं. எப்படி bapdada தன்னை என்ன சொல்றார்? நான் உங்களுடைய ஒபீடியன்ட் சர்வெண்ட் அத்தானே பாபா சொல்றார். சர்வெண்ட்னு சொல்றதுனால அந்த கிரீடதாரி தானாகவே நமக்கு ஏற்பட்டுடும். ऐसे आप बच्चे भी स्वयं नम्रचित बन दूसरों को श्रेष्ठ सीट दे दो, उसको सीट पर बिठाएंगे तो उतरकर आपको स्वतः ही बिठा देगा. இப்போ அப்படி நாம குழந்தைகள் கூட நம்முடைய பணிவான குணத்தின் மூலமாக, அந்த பணிவான ஆத்மாவாகிட்டு மற்றவங்களுக்கு சிரேஷ்டமான அந்த சீட்டை வந்து கொடுங்க. அவங்கள சீட்டில் உட்கார வைங்க. அவங்க என்ன ஆகக்கூடாது? இந்த சீட்டை விட்டு இறங்கக்கூடாது. அவங்கள போய் நாம் என்ன பண்ணணும்? தானாகவே அவங்கள நம்ம அவங்கள உட்கார வைக்கும் போது நமக்கு தானாகவே என்ன கிடைக்கும்னு சொல்கிறார் பாபா. நாம் அந்த சீட்டில் போய் தானாகவே உட்கார முடியும். अगर आप बैठने की कोशिश करेंगे तो बैठने नहीं देगा, इसलिए बिठाना ही बैठना है. பாபா சொல்கிறாங்க, ஒருவேளை நாம் உட்கார்றதுக்கு, அந்த சீட்டில் உட்கார்றதுக்கு நாம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோன்னா நம்மளால் அதில் உட்கார முடியாது. எப்போ உட்கார முடியும்னு சொல்கிறார் பாபா? நாம் எப்போ பிறரை உட்கார வைக்கிறோமோ அப்போ தான் நாம் போய் என்ன பண்ண முடியும்? அந்த சீட்டில் உட்கார முடியும். तो पहले आपका पाठ पक्का करो, फिर संस्कार भी सहज ही मिल जाएंगे, ताजदारी भी बन जाएंगे. அப்போ ஆகையினால முதலில் தாங்கள் இந்த பாடத்தை பக்கா பண்ணுங்க, அப்போ நமக்கு சன்ஸ்காரம் கூட சகஜமாயிடும். பாபா சொல்றாங்க, கிரீடதாரியும் ஆகிடுவோம். यही सदूर सुजान बनने का तरीका, इसमें मेहनत भी नहीं, प्राप्ति ही जायदा है. இப்போ இதுதான் புத்திசாலித்தனமாக இருப்பது. புத்திசாலி ஆகிறதுக்கான எளிமையான வழி இதுதான். முதலில் தாங்கள் இந்த பாடத்தில் பக்காவாக இருக்கணும். இப்போ இதில் தான் முயற்சிங்கிறது இல்லை, முயற்சி கம்மியாக இருந்தாலும் இதன் மூலமாக அடையக்கூடிய பிராப்தி அதிகமான பிராப்தி என்ன பண்ணுறோம் நாம் அடைய முடியும். ஸ்லோகன், अव्यक्त स्थिति का अनुभव करने के लिए अंतर्मुखी ஏகாந்தவாசி बनो. அவ்யக்த ஸ்திதியை நம்ம அனுபவம் செய்வதற்காக உள்நோக்கு முகமாகவும் ஏகாந்தவாசி ஆகுங்கள். இன்னைக்கு அவ்யக்த இஷாரை பாபா என்ன கொடுக்குறாங்கன்னா, இப்போ வரைக்கும் अभी तक अलग अलग फूल अपने अपने रंगत दिखा रहे हैं, लेकिन जब गुलदस्ते के रूप में अपनी खुशबू फैलाएंगे, शक्ति दल प्रत्यक्ष होगा, तब एक संगठन की शक्ति परमात्मा प्रत्यक्षता के निमित्त बनेगी. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா விதவிதமான நிறங்களினுடைய மலர்களை நம்ம பார்க்குறோம். அப்படி மலர்களை பார்த்தாலும் அந்த மலர்கள் எல்லாமே சேர்த்து இன்னைக்கு என்ன பண்றாங்க, ஒரு பூங்கொத்தாக உருவாக்க முடியுது. அந்த ஒரு பூங்கொத்து பாருங்க, நாலா பக்கத்துலையும் அந்த நறுமணத்தை பரப்பிக்கிட்டே இருக்கிறது. அந்த சக்தியினுடைய பிரத்யக்ஷதா ஏற்பட்டுட்டே இருக்கிறது. அப்போ ஆகையினால அந்த குழுவினுடைய அந்த கூட்டத்தினுடைய சக்தி மூலமா பரமாத்மாவை பிரத்யக்ஷப்படுத்துறதுக்கு நாம நிமித்தமான ஆத்மாக்கள் ஆயிடுறோம். அதாவது நம்ம தனித்தனியாக இருந்தாலும் எல்லாரும் ஒன்றா சேரும் பொழுது அந்த சங்கடனுக்கு சக்தி, அந்த அனைவருடைய அந்த கூட்டத்தினுடைய சக்தி மூலமா நம்ம பாபா என்ன பண்ண முடியும், பிரத்யக்ஷப்படுத்த முடியும். அபி ஏக் ஏக் அலக் ஹோனே கே காரன் மெஹனத் ஜாய்தா கர்னி படுத்தி ஹே. ஆனால் இப்போ பாருங்க, ஒவ்வொருத்தருமே தனித்தனியாக இருக்கிறதுனால அந்த முயற்சி அதிகமாக செய்ய வேண்டியிருக்கிறது. லேக்கின் ஜப் சங்கடன் ஏக் மத் ஹோகா தோ மெஹனத் கம் சஃபலதா ஜாஸ்தி ஹோகி. ஆனால் எப்போ நாம ஒரு குழுவை சேர்ந்தவங்களாயிடுறோம், ஒரு வழிப்படி நடக்கக்கூடியவங்கள் ஆயிடுறோமோ, அப்போ முயற்சி குறைவாக இருந்தாலும் அதிகமான வெற்றியை நாம அடைய முடியும். ஓம் சாந்தி.